தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி அறிமுக கூட்டம். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி அறிமுக கூட்டம். சட்டமன்ற தொகுதி செயல்வீரர்கள் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள் கழக அமைப்பு செயலாளர் என். சின்னத்துரை, வர்த்தகணி செயலாளர் சி.த. செல்லப்பாண்டியன், முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் பல்வேறு சார்பு அணியைச் சேர்ந்தவர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினர். இதில் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, அகில இந்திய பார்வர்டு பிளாக் உள்ளிட்ட அதிமுக கூட்டணி கட்சிகளைச் சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசிய தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் மாஃபா பாண்டியராஜன், மாவட்ட செயலாளர் எஸ்.பி. சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை ஆகியோர் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து பேசினர். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். இந்த கூட்டத்தில் அகில உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் யு.எஸ். சேகர், இணைச் செயலாளர் சரவணன், பகுதிச் செயலாளர் ஜெய்கணேஷ், முருகன், சேவியர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சாம்ராஜ், சகாயராஜ், யுவன்பாலா, முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செண்பகச்செல்வம், செல்லப்பா, சந்திரா, சாந்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் எடப்பாடியார் 2500 ஏக்கர் நிலத்தை எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சா இன்னைக்கு ஸ்டிக்கர் ஒட்ட வந்துட்டாங்க கனிமொழி. நான் கொண்டு வந்தது. அது எப்படி சைனா ராக்கெட்டை விட்டு, அந்த ராக்கெட்ல வந்து இந்தியா சின்னம் கூட போட தெரியாது. சைனா ராக்கெட்டை விட்டு இது நான் கொண்டு வந்த திட்டம்ன்றாங்க. சைனால ஒரு வேளை கொண்டு வந்திருப்பா போல அனிதா. அந்த மாதிரி இந்த துறைமுகம் தூத்துக்குடி துறைமுகத்துக்கு கிட்டத்தட்ட 2750 கோடி விரிவாக்கத்துக்கு பெற்று தந்தது எடப்பாடியார். இன்னைக்கு அந்த இடத்துல இன்னைக்கு போர்ட்ல வந்து அடுத்து 10,000 பேருக்கு வேலை கிடைக்க போகுதுன்னா அதற்கு அடித்தளம் வகுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். போதைப் பொருள் என்றாலே திமுக. அந்த திமுக பொறுப்புல இருக்கிறவன் 2500 கோடி போதைப் பொருளை கடத்தும் பொழுது பிடிபட்டிருக்கிறார். அந்த கட்சியே வந்து ஒரு போதை கட்சி. அந்த போதை கட்சி இன்னைக்கு அங்கங்க கஞ்சா, அங்கங்க பெத்தடின், அங்கங்க LSD இருக்குன்னா நம்ம இளைஞர்கள் சீரழிந்ததற்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். எந்த முகத்தோட வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்க போறாங்க? நீங்க
ஸ்டெர்லைட் சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டெர்லைட்டை அந்த சண்முகம் தலைமையில அப்பவே அன்னைக்கு ஒரு மனு கலெக்டர் கொடுத்து பார்த்துக்கோ போகும்போது எல்லாருக்கும் அன்னைக்கு தூத்துக்குடியை ஸ்டெர்லைட்டை மூடணும்னு சொன்னது நம்ம கட்சி. தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை கான்ட்ராக்ட் எடுத்தது திமுக கட்சி. இந்த ஊர்ல உள்ளவங்க இன்னைக்கு தேர்தல் பத்தமா சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 19 கோடி ரூபாய் ஸ்டெர்லைட்டை திமுக தான் வாங்கியிருக்கு. நம்ம ஸ்டெர்லைட்டை மூணுனது அண்ணா திமுக அண்ணன் எடப்பாடி தான். ஆக தூத்துக்குடி பகுதியுடைய பகுதி செயலர் எல்லாரும் ஒரு நோட்டீஸ் மாதிரி அடிச்சு தூத்துக்குடியில இந்த ஸ்டெர்லைட்டை மூடுனது அண்ணா திமுக அண்ணன் எடப்பாடியார். அங்க பணம் வாங்கி கமிஷன் வாங்கி 19 கோடி ரூபாய் வாங்கினது திமுக.
நமக்கும் திமுகவும் தான் போட்டி, எதிரடி ஆள் கிடையாது. திமுக காரன் ஏமாத்துறான். இன்னைக்கு அவங்களுக்கு கோடி கோடியா பணம் இருக்கு, பணத்தை கொட்டுறாங்க. இப்ப கூட பாருங்க, அடிக்கடி கரண்ட் போயிடுது, கரண்ட் தட்டுப்பாடு. ஆக இந்த அளவுக்கு தான் ஒரு மோசமான ஆட்சி, ஸ்டாலினுடைய ஊனமுற்ற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனால் நம்ம வெற்றி பெறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, நீங்க அதை பயன்படுத்தணும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இங்கே கீழே உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு தொண்டன் கூட ஒரு பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ பெரிய பெரிய பதவிகளுக்கு வருவதற்கு இந்தியா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் வாய்ப்பு உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு விருப்பம் கூட வாங்குறதுக்கு அவங்களுக்கு இடம் கிடையாது. அவங்க தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில தூத்துக்குடியில எத்தனையோ உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விருப்பம் கூட வாங்குறதுக்கு அவங்க கட்சியில உரிமை கிடையாது, அடிமையா இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா எதிர் வேட்பாளர் எல்லாரும் ஸ்டார் வேட்பாளர் ஸ்டார் வேட்பாளர்னு சொல்றாங்க. எனக்கு சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி ஒரு ஸ்டார் வேட்பாளரா நான் எனக்கு தெரியவே இல்லை. ஒரு ஸ்டார் வேட்பாளர் கிடையாது அவங்க. ஏன்னா மக்கள் பணி எதுவுமே செய்யல. திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் வீட்டிற்கு விழாக்களுக்கு அதிகபட்சமாக சிறப்பு விருந்தினர்களா சீஃப் கெஸ்டா தான் வந்து கொண்டிருக்காங்க. மக்கள் பணிகளை எதுவுமே செய்யல. ஆனா கனிமொழி அவர்கள் எங்கேயாவது அவங்க நிதியில ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சுத்தி பார்த்தா எந்த ஒரு நிதியும் கொடுக்கல, எந்த ஒரு வேலையும் செஞ்சதா பதிவே இல்லை. மீனவர்கள் மக்களை வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கார்களா என்று பார்க்க வேண்டும். ஏன் அங்க உள்ள வியாபாரிகள், தூத்துக்குடியில் உள்ள வியாபாரிகள் கனிமொழியால் நீங்கள் வாழ்வாதாரம் உயர்த்திருக்கிறீர்களா என்று பார்க்க வேண்டும். உட்பட முதலாளிகள், உட்பட தொழிலாளர்கள் கனிமொழியால் உயர்த்திருக்கிறீர்களா என்று பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி எந்த ஒரு தொழிலாளர்களுமே, கட்டிட தொழிலாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், எந்த ஒரு தொழிலாளர்களுமே கனிமொழி இங்கே வந்து வெற்றி பெற்றதால் எந்த ஒரு பயனுமே இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு பயனுமே இல்லை. நீங்க எங்கேயாவது இருக்கக்கூடிய மந்திரி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஏளனமாக தப்பாசி கிளம்பி விடுவார்கள் என்று கூறுகிறார்கள். அம்மா அவர்களின் காலிலிருந்து மந்திரி பதவியை பெற்று அதன் மூலம் அவர்கள் குடும்ப வசதியை பெருக்கிக் கொண்டு ஒரு குறுநில மன்னர் போல வாழ்ந்தார். ஆனா இன்று பாத்தீங்கன்னா ஒரு பியூன் போல கனிமொழி எம்பிக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு பியூன் மாதிரி ரிப்பன் கட்டு போன பின்னால வந்து நிற்பாரு. அப்படி ஒரு பியூன் மாதிரி ஒரு மந்திரியோட பதவியோட பவர் தெரியாம ஒரு பியூன் மாதிரி வேலை பார்த்துட்டு அலையிறாரு. அவருக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க போட்டுக்கிற சட்டை, நீங்க சாப்பிடுற சாப்பாடு, உங்க உடம்புல ஓடுற ரத்தம் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரத்தம்.
தூத்துக்குடி தொகுதியை எடுத்துக்கிட்டாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நன்மைகளை செய்ததை போன்று எந்த ஆட்சியிலும் நடைபெறவில்லை. இன்னைக்கு தூத்துக்குடியில குடிநீர் இந்த அளவுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் தினசரி குடிநீர் குடிச்சுக்கிட்டு இருக்கோம்னா புரட்சி தலைவி அம்மா தான். இது எல்லாருக்கும் தெரியும். 282 கோடி ரூபாயை தந்து நாலாவது பைப் லைன் திட்டம் தந்ததுனால இன்னைக்கு எந்த இடத்துலையும் குடிநீர் பிரச்சனையே கிடையாது. இதையெல்லாம் நாம் எடுத்து சொல்லலாம். ஐயா குருசுவநாத் அவர்கள் முதல் பைப் லைன் திட்டம் தந்தாங்க. ரெண்டாவது திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்தாங்க. மூணாவது திட்டமும் அம்மா, நாலாவது திட்டமும் அம்மா. மின்சார கட்டணத்தை பாருங்க, வீட்டு வரியை பாருங்க, சொத்து வரியை பாருங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு பவுன் நகை, 50,000 ரொக்கம் திருமண உதவித்தொகை, இப்படி எத்தனையோ சொல்லிக்கிட்டு போலாம், இவ்வளவுதான் சொல்லலாம். ஆனா திமுக ஆட்சியில் நம்ம கண்டது என்ன? கரண்ட் பில் கூடி இருக்கு, சொத்து பில்லு கூடி இருக்கு, இப்படி எதுக்கு எடுத்தாலும் வரி.
வரியே போடாமல் ஆட்சி நடப்பட்டது அதிமுக ஆட்சி. இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லியே திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி அதிமுக ஆட்சி 4.5 வருஷம் ஆட்சியை மக்கள் பார்த்துட்டாங்க. திமுக ஆட்சி 3.5 வருஷம் மூன்றாண்டு கால ஆட்சியை பார்த்துட்டாங்க. எது நல்ல ஆட்சி? எடப்பாடி தான் தமிழகத்துக்கு சிறந்த முதல்வர் என்பதை இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அறிந்து விட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அதிகமான இடங்களை பிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், வர முடியும். இருக்கிற நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, நமக்கு இலக்கு அடுத்து முதலமைச்சராகணும், சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கணும்னு சொன்னா நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றியை பெற வேண்டும் என்கிற ஒரு குறிதான் உங்களுக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு 1ஆம் தேதி 19ஆம் தேதி வரைக்கும் கடுமையாக உழைக்க வேண்டும், வெற்றி வாய்ப்பை தேடித்தர வேண்டும் என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.